ராஜ்மா பீன்ஸ் குழம்பு. ராஜ்மா பீன்ஸு நல்லா கழுவிட்டு ஒரு வடை சட்டியில் கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி ராஜ்மா பீன்ஸ் போட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். பீன்ஸ் நல்லா வெந்த பின்னாடி அது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வேணால் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான். நான் கத்திரிக்காய் மட்டும் தான் போட்டிருக்கிறேன். நாலு தக்காளி பழம், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் வேணால் மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டு காய் நல்லா வெந்ததும் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஆயில், தேங்காய் எண்ணெயில் கடுகு, சின்ன வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை, மல்லித்தழை தாளித்து கொட்டி செய்யணும். சுவையான ராஜ்மா பீன்ஸ் குழம்பு. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். சுவையான ராஜ்மா பீன்ஸ் குழம்பு. இந்த பீன்ஸ் வந்து வறுத்தும் போடலாம், ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையிலேயே குழம்பு வைக்கலாம். இது வறுத்து அரைக்கிறது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு.